அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாவது இறை வார்த்தை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நமக்கு இந்த வெற்றியை கொடுக்கும் கடவுளுக்கு நன்றி என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். பாவத்தின் காரணமாக சாவு நம் மீது ஆட்சி செலுத்தியது. ஆனால் பரலோக பிதா தம் மகன் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தினாலும் உயிர்ப்பினாலும் நம் மீது ஆட்சி செலுத்திய சாவை முற்றிலும் அழித்து விடுதலை பெற்ற மக்களாக, வெற்றி பெற்ற மக்களாக நாம் அனைவரும் விண்ணக ராஜ்யத்திற்குள் நுழையும்படி செய்தார். பரலோக பிதா தம் மகன் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தினாலும் உயிர்ப்பினாலும் நம் மீது ஆட்சி செலுத்திய சாவை முற்றிலும் அழித்து வெற்றி பெற்ற மக்களாக நாம் அனைவரும் விண்ணக ராஜ்யம் நுழையும்படி செய்தார். தம் மகன் இயேசு கிறிஸ்து வழியாக நமக்கு இந்த வெற்றியை கொடுத்த கடவுளுக்கு நாம் நன்றி சொல்லுவோம் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம் நன்றியை இரண்டு வகையில் கடவுளுக்கு நாம் தெரிவிக்கலாம். ஒன்று, நம்முடைய வார்த்தையின் வாயிலாக கடவுளுக்கு நன்றி சொல்லலாம். இரண்டாவதாக, நம்முடைய பரிசுத்தமான வாழ்க்கையின் வழியாக கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்தலாம். வார்த்தையின் வாயிலாக கடவுளுக்கு நன்றி செலுத்தும் நாம் ஒருவேளை மீண்டும் தவறு செய்வோம் என்று சொன்னால், மீண்டும் பாவம் செய்வோம் என்று சொன்னால், சாவு நம் மீது மீண்டும் ஆட்சி செலுத்தும். ஆனால் பரிசுத்தமான வாழ்க்கையின் வழியாக நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம் என்று சொன்னால், நம்முடைய பரிசுத்தமான வாழ்க்கை சாவின் மீதும் பாவத்தின் மீதும் என்றும் நாம் வெற்றி பெற்ற மக்களாக வாழும்படி செய்வதால் பரிசுத்தமான வாழ்க்கை நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்லும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, பரிசுத்தமான வாழ்க்கையின் வழியாக கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். அப்பொழுது நம்முடைய பரிசுத்தமான வாழ்க்கை சாவின் மீதும் பாவத்தின் மீதும் நாம் என்றும் வெற்றி பெற்ற மக்களாக வாழும்படி செய்வதால் நாம் வெற்றி பெற்ற மக்களாக இந்த உலகிலும் வாழ்வோம், நிலை வாழ்வையும் நாம் உரிமையாக்கிக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே. அப்பா, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் போதுதான் சாவின் மீதும் பாவத்தின் மீதும் நாங்கள் என்றும் வெற்றி பெற்ற மக்களாக வாழ்ந்து வெற்றி வாகை சூடியவர்களாக விண்ணக ராஜ்யத்திற்குள் நுழைய முடியும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் இந்த உலகில் உமக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து சாவின் மீதும் பாவத்தின் மீதும் என்றும் வெற்றி பெற்ற மக்களாக நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நாங்கள் உரிமையாக்கிக் கொள்ளும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.